வருமானம் தரக்கூடிய பழ வகையிலே வந்து அவகோடா இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டில் நிற்கிது. இது ஒரு எக்ஸாட்டிக் வெரைட்டியில் வந்துடுது. ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம்லேருந்து ஒன்றேகால் கிலோ வரைக்குமே இந்த பகுதியில் வந்து காய்க்கக்கூடிய மரங்கள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டன் காய்க்கக்கூடிய மரங்கள் கூட நம்ம பகுதியில் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம தோட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு மரம் பார்ப்போம், ஒரு ஐநூறு அறநூறு கிலோ வரைக்கும் கூட ஒரே மரத்தில் இப்போ காய்ச்சி நிற்கிது. வருஷத்தில் ஒரு ஆறு ஏழு மாதம் தொடர்ச்சியாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும். எழுபதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் மினிமம் ப்ரைஸ்லேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்குமே நல்ல ரேட்டு கிடைக்கிது. குறைச்சே வைப்போம் நம்ம, எண்பது ரூபா வைப்போம், இல்லாட்டி எழுபது ரூபா வைப்போங்க. கிட்டத்தட்ட பத்து டன்னுக்கு என்னாச்சு, ஏழு லட்சம் ரூபா. Indian Institute of Horticulture Research ஐஐஹெச்ஆர்லேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணதில் வந்து அந்த கீப்பிங் குவாலிட்டின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பழங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு கொண்டு வச்சுருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குவாலிட்டின்னு சொல்கிறாங்க பாருங்க, இது வந்து தமிழ்நாடு தான் நாங்கள் பெஸ்ட்டு. என்னுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி தெரிஞ்ச அளவுக்கு ஒரு அறுபது வருஷம் இந்த மரம் வந்து பலன் கொடுத்துட்ருக்கு. குவான்டிட்டி கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் இன்றைக்கி வந்து ஃபார்ம் கேட் ரேட்டு ஒரு நூற்றி நாற்பது ரூபான்னா எங்களுக்கு நூற்றம்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்போ விவசாயிகளுக்கு வந்து பத்து ரூபா வந்து அதிகபட்சமாக லாபத்திலே வந்து கிடச்சிருது. விற்பனையில் யாருமே தோற்று போகிற அவசியம் இல்லை. இன்னும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, நீங்கள் வந்து அவகோடா வந்து எடுத்துங்க, ஒரு நூறு கிராம் நீங்கள் டெய்லி வந்து சாப்பிட்டாகணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு வந்துடும்.
இந்த மாதிரியான வல்லுநர்களும் முன்னோடி விவசாயிகளும் தங்களுடைய வெற்றியின் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தர வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்துற மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாயம் அப்படின்ற மாபெரும் கருத்தரங்கத்திற்கு வராங்க. நீங்களும் கலந்துக்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.